என்னை தொட்டு அள்ளிக்கொண்ட மன்னன் பேரும் என்னடி எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி நெஞ்சை தொட்டு பின்னிக் கொண்ட கண்ணன் ஊரும் என்னடி எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி அன்பே ஓடிவா அன்பால் கூடவா ஓ நீதமும் என்னை தொட்டு அள்ளி கொண்ட மன்னன் பேரும் என்னடி எனக்குச் சொல்லடி விஷயம் என்னடி சொந்தம் பந்தம் உன்னை தாலாட்டும் தரணும் சொர்க்கம் சொர்க்கம் என்னை சீராட்டவரணம் பொன்னி பொன்னி நதி நீராட நீராடவரணம் என்னை என்னை நீதம் ஆளாக்கவரணம் மனசு காணாத இந்திர ஜாலத்தை அள்ளித்தர தானாக வந்துவிடு என்னுயிரை தீயாக்கும் மன்மத பானத்தை கண்டு கொஞ்சம் காப்பாற்றி தந்துவிடு அன்பே ஓடிவா அன்பால் கூடவா அன்பே ஓடிவா அன்பால் கூடவா ஓ பைங்கிலி நீதமும் என்னை தொட்டு நெஞ்சை தொட்டு என்னை தொட்டு நெஞ்சை தொட்டு அள்ளிக்கொண்ட மங்கை பேரும் என்னடி எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி நெஞ்சை தொட்டு பின்னிக் கொண்ட நங்கை ஊறும் என்னடி எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி மஞ்சள் மஞ்சள் கொஞ்சம் பொன்னான மலரே ஊஞ்சல் ஊஞ்சல் தண்ணி தானாடும் ஆடும் நிலவே மின்னல் மின்னல் கோடி போலாடும் அழகே கண்ணல் கண்ணல் மொழினி பாடு குயிலே கட்டுக்குள்ள நிற்காது திரிந்த காளையை கட்டிவிட்டு கண் சீரிக்கும் சுந்தரியே அக்கரையும் இக்கரையும் கடந்த வெள்ளத்தை கட்டி கட்டி வைத்த பங்கிலியே என்னில் நீயடி உன்னுள் நானடி நீ அடி உன்னில் நானடி ஓ பைங்கிலி நீதமும் என்னை தொட்டு அள்ளிக்கொண்ட மங்கை பேரும் என்னடி எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி நெஞ்சை தொட்டு பின்னி கொண்ட நங்கை ஊரும் என்னடி எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி அன்பே ஓடிவா அன்பால் கூடவா ஓ பைங்கிலி நீதமும் என்னை தொட்டு அள்ளிக்கொண்ட மங்கை பேரும் என்னடி எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி